Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நாம் அன்றாட வாழ்க்கையில ஒரு சில நெறிமுறைகளை பின்பற்றி வந்தால் நிச்சயமாக அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில தினம்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில Shastra முறைகள் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினம்தோறும் ஒரு சில நெறிமுறைகளையும் சாஸ்திரங்களையும் கடைபிடித்து வந்தால் அது நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ நிலையை அடைவதற்கு உதவியாக இருக்கும். தினசரி காலையும் மாலையும் தூய சிந்தனையுடன் மனதுடனும் சில நிமிடங்களாவது கடவுளுடைய பெயரை உச்சரிக்க வேண்டும். இஷ்ட தெய்வங்களுடைய பெயர்களையோ அல்லது குல தெய்வத்துடைய பெயரையோ ஒரு நாளைக்கு ஒரு சில மணி நேரங்களாவது நாம் கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் நாம் நல்ல விஷயங்களை பார்ப்பது நல்லது. மிக முக்கியமாக கோவில், கோபுரம், தெய்வங்களுடைய படங்கள், புஷ்பங்கள், மலைகள், தீபம், கண்ணாடி, சந்தனம், மிருதங்கம், பசு, உள்ளங்கை, மனைவி மற்றும் குழந்தைகள் இவர்களை தினந்தோறும் காலை கண் விழித்ததும் பார்க்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைவதோடு வாழ்க்கையில நல்ல பல மாற்றங்கள் ஏற்படும். ஏற்றமிகு வாழ்வு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம் வீட்டுல பல வகையான செடிகளை கட்டாயமாக வைக்க வேண்டும். அது நமக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில துளசி செடி மற்றும் வேப்ப மரம் ஒரு வீட்டுல கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒன்று. அதனால எவ்வித நோயும் வராது, விஷ ஜந்துக்களும் நம்மை அண்டாது, தூய்மையான காற்றும் நமக்கு கிடைக்கும். வீடுகள்ல பூஜை அறை என்று தனியாக வைத்து கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத பொருட்களை நம்ம வைக்கக்கூடாது. படிக்கு அடியில் பூஜை அறை வைக்கக்கூடாது. ஏன்னா இது இறை சக்தியை குறைக்கும். ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படாது. மிக குறைந்த பூஜைக்கு பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒன்றிற்கு மேற்பட்ட தெய்வ படங்களை ஒரே படத்தை வைப்பது சரி கிடையாது. ஒரு விநாயகர் படம் இருக்கு அப்படின்னு சொன்னா மறுபடியும் விநாயகருடைய படத்தை வாங்கி பூஜை அறையில் வைக்க வேண்டாம். சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ளிட்ட படம் ஒன்றை கிழக்கு முகமாக பார்த்து மாட்டி வைத்தால் அது வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக நீக்கும். அதனால உங்களுடைய வீடு வாஸ்து குறைபாடோடு இருக்கு அப்படின்னு உங்களுடைய மனதுல பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா உடனே சிவபெருமானுடைய குடும்ப படத்தை வாங்கி, அதாவது பார்வதி தேவி, விநாயகர், முருகன் இவர்கள் நால்வரும் ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வாங்கி கிழக்கு பார்த்து மாட்டி வைக்க வேண்டும். செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்கள் பூஜை செய்வதற்குண்டான ஒரு சிறந்த தினங்கள்.
இந்த தினங்கள்ல பூஜை அறையை தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். கழுவும் போது நம்ம மாப்பையோ அல்லது துடைப்பத்தையோ பயன்படுத்தக்கூடாது. சுத்தமான துணியை கொண்டு கையால் துடைக்க வேண்டும். சில வீடுகள்ல மார்பிள், கிரானைட் போன்ற தரைகள் இருந்தால் கட்டாயமாக அதை ஈரத்துணியால் துடைக்க வேண்டும். மற்ற தரைகள் இருந்தாலுமே கூட எப்பொழுதுமே பூஜை அறையை நம்ம கையால் துடைப்பதுதான் நல்லது. அமாவாசை, பௌர்ணமி அல்லது வருடப்பிறப்பு வருது அப்படின்னு சொன்னா இந்த 3 நாட்கள்லையும் நம்ம வீடு துடைப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த நாட்களுக்கு முதல் நாளே நாம் வீட்டை சுத்தமாக துடைத்து தயார் செய்ய வேண்டும். நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருப்பதால் காலை எழுந்தவுடன் வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இதுதான் துவாதசன தரிசனம் எனப்படும். அமாவாசை, தவசம் ஆகிய நாட்கள்ல வாசல்ல கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, ஜன்ம நட்சத்திரம் ஆகிய தினங்கள்ல எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மிக முக்கியமாக ஒருவர் பிறந்த நாள்ல எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்த்து விடுங்கள். பொதுவாகவே பெண்கள் பூஜை செய்யும் பொழுது நெற்றியில குங்குமம் வைக்காமல் பூஜை செய்யக்கூடாது. மிக முக்கியமாக கையில் வளையல் அணிந்திருக்க வேண்டும். அதே போல ஆண்கள் பூஜை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா நெற்றியில் விபூதி பூசிக்கொண்டுதான் பூஜை செய்ய வேண்டும். ருத்ராட்சம் அணிந்தவர்கள் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு அபிஷேகம் செய்தால் இரட்டிப்பான பலன் கிடைக்கும். அதனால எப்பொழுதுமே பூஜை செய்யக்கூடிய பெண்கள் நெற்றியில திலகமிட்டிருக்க வேண்டும், கையில வளையல் அணிந்திருக்க வேண்டும். தலைவிரி கோலமாக பூஜை அறைக்கு செல்லக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொரியக்கூடாது. ஏன்னா இது தர்த்திரியத்தை ஏற்படுத்தும். பிரசவ காலங்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் தேங்காய் உடைக்கக்கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் பொழுதும் அவர்கள் இருக்கக்கூடாது. சுவாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை நாம் கண்டிப்பாக சூட்டுவதை தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு பல இடங்கள்ல பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பூக்கள் இருக்கு. அதை கண்டிப்பாக நாம் சுவாமிக்கு வைக்கக்கூடாது. நம் குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் தலைவாசல். அந்த தலைவாசல் பகுதியில 2 நிலைக்கட்டைகள்லையும் குங்குமம் மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகளும் விஷ ஜந்துக்களும் நம் வீட்டிற்குள் வராது. அதே போல பூஜை செய்து முடித்த பிறகு கற்பூர ஆரத்தி காண்பிப்போம். அந்த கற்பூர தீபமானது தானாகவே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம் ஒருபொழுதும் அணைக்கக்கூடாது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தீபமேற்றி வழிபட்டால் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதே போல பூஜை அறையில ஒரு சில வீடுகள்ல எவர் சில்வரால் செய்யப்பட்ட விளக்குகளை பூஜை அறையில வைத்து ஏற்றுவார்கள். அது ரொம்பவே தவறானது. காமாட்சி அம்மன் விளக்கையோ அல்லது அகல் தீபங்களையோ மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபங்களை பயன்படுத்தலாம். நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ அல்லது ஊதுபத்தியையோ நாம் ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் பொழுது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலம் நாம் விளக்கை ஏற்றக்கூடாது. தனியாக தீப்பெட்டி எடுத்துட்டு போய் அதிலிருந்து தான் நம்ம விளக்கை ஏற்ற வேண்டும். கோவில்கள்ல இந்த தவறை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நிறைய விளக்குகள் அங்கே எரியும் பொழுது நாமும் மற்றவர் ஏற்றி வைத்த விளக்கிலிருந்து அந்த தீபத்தை எடுப்போம். கண்டிப்பாக அது தவறான விஷயம். தீபம் ஏற்ற போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் தனியாக அகல் விளக்கு, திரி, அதில் ஊற்றக்கூடிய நெய்யோ அல்லது எண்ணெயோ கண்டிப்பாக கூட ஒரு தீப்பெட்டியும் எடுத்துட்டு போங்க. ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்து வந்தால் அவர் எப்பேற்பட்ட வினை பயனும் வியாதிகளும் நெருங்காது. வீட்டில் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த முன்னோர்களுடைய படங்களை வைத்து நாம் பூஜை செய்யக்கூடாது. அவர்களுடைய படத்தை தனியாக தெற்கு பார்த்து மாட்டி அவர்களுக்குண்டான நாட்கள்ல அவர்களை பூஜை செய்ய வேண்டும். இது சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். அதே போல சனி பகவானுக்குரிய எள் விளக்கை வீட்டில் ஏற்றவே கூடாது. கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம், கோளறு பதிகம், திருநீற்று பதிகம் போன்றவற்றை வீட்டில் காலையில் தினமும் கேட்பது ரொம்பவே நல்லது. நம் வீட்டில் கடவுளை வணங்கும் பொழுது நின்றவாறே தொழுவது ரொம்பவே குற்றமாகும். பூஜை அறையில அமர்ந்து பொறுமையாக நாம் இறை வழிபாடு செய்ய வேண்டும். யாராவது வீட்டில் தூங்கி கொண்டிருந்தால் நம்ம பூஜை அறையில விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். அதே போல தூங்குபவர்களுடைய தலைக்கு மேல நம்ம தீபம் ஏற்றுவதோ அல்லது தேங்காய் உடைப்பதோ கூடவே கூடாது. ஏன்னா இது எல்லாமே இறந்தவர்களுக்கு செய்யக்கூடியது. அதனால இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டும். ஒரு சிலர் விபூதிய தண்ணீரில் குழைத்து பூசிக்கொள்வார்கள். அது ரொம்பவே தவறானது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசிக்கொள்வார்கள். அதனால வீட்டில் சாதாரணமாக நம்ம இறை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் இருப்பவர்கள் விபூதியை எடுத்து பூசிக்கொள்ளலாமே தவிர அதை தண்ணீரில் நனைத்து பூசிக்கொள்ளக்கூடாது. பூஜை அறையில வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும் பொழுது பெண்கள் குங்குமம் இட்டு கொண்டால் மாங்கல்ய விருத்தியானது ஏற்படும். பூஜை அறையில தெய்வ படங்களை கிழக்கு பார்த்து வைப்பது நல்லது. விரத தினத்துல தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டையிடுதல் இது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஈர துணியுடன் ஓராடையுடன் தலைமுடியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ அல்லது கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்யவே கூடாது. இது போன்ற விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக கடைபிடித்து வரும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பான வாழ்வாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.